திருப்பூர் மாவட்டம் விழாவிற்கு சிறப்புரையாற்றுவது என்பது மிகவும் முக்கியமான ஒரு கடமை. அப்படிப்பட்ட கடமையை இன்று நமக்காக நடத்தி கொடுக்க பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் சார்பான செயலாளர் கவிஞர் இரா.பூபாலன் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற முன்னிலை வகிக்க கூப்பிடுகிறோம்.
எம்மை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. மேடையிலும் முன்பும் இருக்கும் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாசிப்பு எனும் வழிகாட்டி இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருந்த தலைப்பு. இன்றைக்கு ஒரு புத்தகமும் வெளியாகிறது. இரண்டும் சேர்ந்து ஒரு பொறுப்போடு தான் பொள்ளாச்சி இலக்கியத்திலிருந்து கிளம்பி இங்கே வந்தேன். மருத்துவம் தேவைப்படுது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்குறாங்க. இப்படி தொடர்ந்து பல ஆண்டுகளை வாசிக்கிறவங்களுக்கும் வாசிக்காதவங்களுக்குமான வித்தியாசத்தை எல்லா துறையிலையும் பார்த்துட்டே இருந்தேன். பேப்பர் போடுற நண்பர்கள் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. வாசிக்கிறவங்களும் இருக்காங்க, வாசிக்காதவங்களும் இருக்காங்க. புத்தகங்களையே வேலை செய்கிற நண்பர்கள் இருக்காங்க, வாசிக்கிறவங்களும் இருக்காங்க, வாசிக்காதவங்களும் இருக்காங்க. அவர்களுக்குள்ளான வித்தியாசத்தை ரொம்ப நெருக்கமாக உணர முடியும். நம்ம தம்பி பாண்டியராஜ் கூட பேப்பர் போடுற வேலையெல்லாம் பார்த்தவர் தான். வாசிக்கிறதுனால மட்டும்தான் இப்படி ஒரு நிகழ்ச்சியா சுதந்திர தின விழாவில் ஏற்படுத்தி ஒரு பட்டிமன்றம் வைக்கணும். எனக்கு தெரிந்த வாசிக்கிற நண்பர்கள் இருக்காங்களே, அவங்களும் பட்டிமன்றம் எல்லாம் நடத்துறாங்க, நிறைய கூட்டங்கள் நடத்துறாங்க. அல்லது எங்கேயாவது வேற மாதிரியான பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு போய் தங்களை ஒப்பு கொடுத்துறாங்க. அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு வித்தியாசம் பாண்டியராஜுக்கு என்ன அப்படின்னா, படிப்பா பணமா, என்ன ஒரு அழகான தலைப்பு. நடுவர் படிப்புன்னு தான் கொடுப்பாங்கன்னு தெரியும், ஏன்னா படிப்புன்னு தான் கொடுத்தாகணும், அதுதானே சத்தியம். ஒரு மேடையில இந்த ஒளி வாங்கி இருக்கு இல்லையா, இது ரொம்ப நுட்பமானது, ரொம்ப மிக மிக நம்ம மனசாட்சியை போல நேர்மையானது. இது முன்னால ஒருத்தன் பொய் சொல்லக்கூடாது, இது முன்னால ஒருத்தன் அறத்தை தாண்டி பேசிடக்கூடாது. அதை மேடை ஏறுகிற எல்லா பேச்சாளர்களையும் மனசுல வச்சுக்கணும். தேவைக்காக சில நேரங்கள்ல இப்ப பணமான்னு பேசினாங்க இல்லையா, அவங்கள குறை சொல்லல, அது அவங்களுடைய கடமை, அதை பேசணுன்றதுக்காக அவங்க பேசினாங்க. ஆனா முடிவு எங்க வந்து நின்னுதுன்னா படிப்புல தான் வந்து நின்னுது. பாண்டியராஜ் ஒரு கவிதை எழுதியிருந்தார், அந்த கவிதையே நான் இங்க வாசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். மிக அருகில் நானும் கடவுளும், கட்டணம் 1001, மூணே வரிதான். கடவுளை போய் பக்கத்துல பார்க்கறதுக்கு 1001 ரூபா கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம கொண்டு வந்து நிறுத்திட்டோம். இந்த சூழல்ல படிப்பின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு தெரியணும் அப்படின்னா, பணம் ஏன் முக்கியம் இல்லை அப்படின்னு தெரியணும் அப்படின்னா, நம்ம மனிதர்களை சந்திக்கணும், மனிதர்களோட பேசணும். நம்மளை யார் படி படின்னு சொல்றாங்கன்னு யோசிச்சு பார்த்துருக்கோமா? சின்ன வயசுல இருந்து யோசிச்சு பாருங்க, யாரெல்லாம் நம்மளை படின்னு சொல்லியிருக்காங்க? குடின்னு சொல்ற நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஓடுன்னு சொல்ற நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு அம்மா அப்பா மாதிரி 2 பேர் 3 பேர் இருக்கிற மாதிரி. படின்னு சொல்றது யாருன்னு யோசிச்சு பார்த்தா, எனக்கு நினைவு தெரிஞ்சு யார் என்ன படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, அப்பா அம்மா சொன்னாங்க படி, நல்லா படி அப்படின்னு. ரொம்ப செலக்டிவா 1-2 நண்பர்கள் சொன்னாங்க. ஆசிரியர்கள் சொல்லிட்டே இருந்தாங்க படி படி, அதுதான் முக்கிய வாழ்க்கைக்கு அப்படின்னு. படிப்பு முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், படிப்பு பள்ளி படிப்பு முடிஞ்சது, கல்லூரியும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா அந்த படிப்பு படிக்கிறியா அப்படின்னு கேட்கறதுக்கே ஆள் இல்லை. எல்லா பேராசிரியர்களும், எல்லா மருத்துவர்களும், எல்லா இன்னும் நெருங்கிய உறவுகளும் நட்புகளும் என்ன வேலை பார்க்குற, என்ன சம்பாதிக்கிற, என்ன மாதிரியான எங்க இடம் வாங்கி போட்டிருக்க, வீடு கட்டிருக்கியா, எத்தனை வாடகை வருது, எத்தனை கேள்விகள் எதிர்கொள்ற, யாராவது ஏதாவது படிக்கிறியா, ஏதாவது படிச்சிருக்கியா, ஏதாவது வாசிக்கிறியா, வாசிச்சிருக்கியான்னு கேட்டிருக்காங்களா, கேட்குறாங்களா? கேட்டதே இல்லை. ஆனா நண்பர்களே, இந்த என்னுடைய அனுபவத்துல வச்சு சொல்றேன், நான் படிச்சது அதிகம். பள்ளிக்கூடத்துல கல்லூரிகள்ல படிச்சதை விடவும் வெளியில படிச்சேன் இல்லையா, புத்தகங்கள் வாசிச்சேன் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுதான் என்னை இந்த மேடையில் கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கு. இன்னும் பல மேடைகளுக்கு என்னை அழைச்சிட்டு போகுது. இன்னும் பல உயரங்களுக்கு இந்த மாதிரி சுரபாரதி மணியன் மாதிரியான தமிழில் திருப்பூரில் மிக முக்கியமான எழுத்தாளர்கள் கூட எல்லாம் சமமா உட்கார வைக்குது அப்படின்னா அது நான் படித்த படிப்பு மட்டும் இல்லை, நான் வாசித்த புத்தகங்களும் தான். யோசிச்சு பாருங்க, ஒரு படிப்பு உங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா கல்வி ரொம்ப முக்கியம். நான் வழக்கமா ஒரு சொல்லுவேன், கல்வி கழித்தல் மனிதன் அப்படின்னு ஒரு சமன்பாடு போட்டீங்கன்னா, சமம் போட்டீங்கன்னா என்ன கிடைக்கும்னா காட்டுமிராண்டின்னு கிடைக்கும்.
அல்லது மனிதன் கழித்தல் கல்வின்னு போட்டு பாருங்க, மனுஷன் கல்வி இல்லாம என்னவா இருந்திருப்பான்னு யோசிச்சு பார்க்கவே முடியல நம்மளால. இவ்வளவு அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்திருக்காரு, இவ்வளவு தூரம் நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிருக்க மாட்டோம், கலாச்சார வளர்ச்சி அடைஞ்சிருக்க மாட்டோம். காட்டு மிராண்டிகளை ஏதோ காட்டுக்குள்ள விலங்குகளோட விலங்குகளா சுத்திட்டு தான் இருந்திருக்கும். கல்வி அறிவு ஒன்று இல்லை அப்படின்னா நாம் அப்படிதான் இருந்திருக்க கூடும். அப்போ கல்வி எவ்வளவு முக்கியம், அதை நம்ம பிள்ளைகளுக்கு எவ்வளவு அழகா கொடுக்கணும், அதை கொடுக்கணும். ஆனா கல்வி எந்த வகையில நம்மளை முன்னேற்றம் அப்படின்னா நம்மளுடைய சிந்தனையை மாற்றும், நமக்கு ஒரு நல்ல வேலையை கொடுக்கும், இன்னும் பொருளாதாரத்துல ரொம்ப ரொம்ப மேலே கொண்டு போய் உட்கார வச்சு நல்ல நிறைய கை நிறைய சம்பளம் வாங்கி கார் வீடெல்லாம் வாங்குற அளவுக்கு நம்மளை ஒரு வசதியான பின்புலத்தில் அமர வைக்கும் கல்விங்கிறது. அதற்காக தானே படிக்கிறாங்க. ஆனா வாசிப்புங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா சக மனிதனை மனிதனா பார்க்கறதுக்கு முதல்ல கற்றுக் கொடுக்கும். நம்ம எங்க நம்மளை தவற விடுறோம் அப்படின்னா சக மனிதனை மனிதனாவே பார்க்கறது, வர்ற மனிதனை விலையா பார்க்கறோம், பொருளா பார்க்கறோம், எதிர்பார்ப்பா பார்க்கறோம். அவன் நமக்கு என்ன செய்வான்? இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, சும்மா ஒரு வேலையை ஒரு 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 மனிதனுக்கு கொடுக்குறோம், இந்த புத்தகத்தை கையில வச்சுக்கோ அப்படின்னா இதனால எனக்கு என்ன கிடைக்கும்? புத்தகத்தை கொடுத்தோம் என்ன கிடைக்கிறதுனால எவ்வளவு கிடைக்கும்? எங்கேயாவது கூட்டத்துக்கு பேச போறேன்னா பொள்ளாச்சியிலிருந்து திருப்பூர் வந்திருக்கேன், உங்களுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் பேசுறது? எல்லாத்தையும் பொருளா பார்க்க ஆரம்பிச்சோம், எல்லாத்தையும் பணமா பார்க்க ஆரம்பிச்சோம். அப்படியான சூழ்நிலை அறிவுன்னு ஒண்ணு நமக்குள்ள இயங்குது, மனம்னு ஒண்ணு நமக்குள்ள இருக்குது. இதையெல்லாம் எது உணர வைக்குது? கல்விதான் உணர வைக்குது, வாசிப்பு தான் உணர வைக்குது. புத்தகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த மனிதன் கண்டுபிடித்த மகத்தான கண்டுபிடிப்புகள் ஒன்று நான் சொல்லுவேன். மகத்தான கண்டுபிடிப்புன்னு எல்லாரும் சக்கரத்தை சொல்லுவாங்க, நெருப்பை சொல்லுவாங்க, இன்றைக்கு இருக்கிற சேட்டலைட்டுகளை சொல்லுவாங்க. அதையெல்லாம் விடவும் மகத்தான கண்டுபிடிப்புனா புத்தகம் தான் சொல்லுவேன். உதாரணமா சொல்லணும்னா நான் திருக்குறளை சொல்லுவேன். திருக்குறள்ல இல்லாத ஒன்று நம்ம அந்த வாழ்வியலுக்கு தேவைப்படுகிற இல்லாத அப்படின்னு எதுவுமே இல்லை பாருங்க. அந்த ஒரு நூலை படிச்சா போதும், இரண்டே வரிதான். ரஷ்ய ஆராய்ச்சி நிலையத்துல, நாசால எல்லா இடத்துலையும் திருக்குறளுடைய ஒரு வரி எழுதியிருக்காங்க. இன்னும் தாண்டி போய் பல அடுக்கா குழி தோண்டி பல அடுக்கு பாதுகாப்புல உலகத்தின் ரொம்ப குறைவான பொருள்களை சேமிச்சு வச்சிருக்குது மனித இனம். எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும், எவ்வளவு பெரிய கடற்கோள் வந்தாலும் அழிஞ்சிடக்கூடாதுன்னு சில பொருள்களை தான் பாதுகாத்து வச்சிருக்கு. அதுல சிலது ரொம்ப முக்கியமான நாட்டு விதைகள், ரொம்ப முக்கியமான சில புத்தகங்கள். விதைகளுக்கும் புத்தகங்களுக்கும் என்னங்க சம்பந்தம்? ஒருவேளை இந்த உலகம் அழிஞ்சிருச்சுன்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த உலகம் நீங்க தொன்ம கதைகளுக்கு போயிட்டீங்கன்னாலும் சரி, கலியுகத்தில் இருக்கும், இதுக்கு முன்னால் இருந்த யுகங்களை எல்லாம் தொன்ம கதை வழியா நீங்க வாசிச்சுட்டு வந்தாலும் சரி, அறிவியல் ரீதியாக தெரிஞ்சாலும் சரி, இந்த உலகம் அழிஞ்சு அழிஞ்சு தான் உருவாகிருக்கு. ஏன்னா நமக்கு முன்னால் இருந்த எத்தனையோ மிருகங்கள் ஜீவராசிகள் இல்லாம போயிருக்காங்க. அழிஞ்சு அழிஞ்சு இப்போ ஒரு கட்டத்துல இருக்கும் இல்லையா, இதுவும் அழியலாம். அப்படி அழிஞ்சிட்டாலும் அழியாமல் இருக்க வேண்டியது விதைகளும் புத்தகங்களும் மனுஷன் நினைச்சான். அப்படி ரஷ்யாவில் பதுக்கி வச்சிருக்கிற, பாதுகாத்து வச்சிருக்கிற புத்தகங்கள் ஒன்று திருக்குறள்.
அது தமிழுக்கு கிடைத்த பெருமை அல்லவா? தமிழனுடைய பெருமையை, தமிழ் புத்தகத்துடைய பெருமையை ஏதோ ஒரு காரணம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இப்பவும் சொல்லுவாங்க, நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, யாதும் ஊரே யாவரும் கேளுங்கிற ஒரே ஒரு வரி தான். அது ஜப்பான்ல எழுதப்பட்டிருக்கு, நாசாவில் எழுதப்பட்டிருக்கு, இன்னும் பல மேலை நாடுகள்ல அந்த ஒரு வரி இருக்கு. அந்த ஒரு வரிக்கு இணையா தமிழ்ல ஒரு வரியை இது யாரும் கண்டுபிடிக்கல, வேற எந்த மொழியிலும் ஒரு வரி கண்டுபிடிக்கல, ஒரே வரி தான், யாதும் ஊரே யாவரும் கேளு. அந்த ஒரு வரியை உற்று நோக்கினோம்னா, ஆழ்ந்து வாசிச்சோம்னா மனுஷங்களுக்குள்ள போரே கிடையாது, சண்டையே கிடையாது, வெறுப்பே கிடையாது, வன்மமே கிடையாது. எல்லாம் நம்ம ஊர் தான், எல்லாரும் மனுஷங்க தான், சொந்தக்காரங்க தான். இதுக்கு மேல பக்கத்துல இருக்கிற மனிதன் மேல நம்ம கோபப்படவே மாட்டோம். நம்மளுடைய வன்மத்தை, துரோகத்தை, கொடுமைகளை எதுவுமே இருக்காது. அப்ப நம்ம வாசிப்பை விட்டு விலகி வந்துட்டோம், தள்ளி வந்துட்டோம். அதனாலதான் நம்ம அறத்திலிருந்து விலகி போயிட்டோம். அதனாலதான் நம்ம வாழ வேண்டிய நல்ல வாழ்க்கையை தொலைச்சிட்டோம். பாரதியினுடைய ஒரு கவிதை இருக்கு, அன்பு செய்தல்னு ஒரு கவிதை. எத்தனை பேருக்கு அது தெரியும் தெரியல. அதனுடைய கடைசி வரி இப்படி இருக்கும்: உங்களுக்கு தொழிலிங்கே அன்பு செய்தல் கண்டீர், இப்புவிதனில் வாழும் மரங்கள், இன்ப நறுமலர் பூங்கொடி கூட்டம், இத்தனை எதற்காக படைக்கப்பட்டது? இவ்வளவு அழகான மரங்கள், செடி கொடிகள், இந்த பூமிக்கு கிளைகளே இல்லை, வேற எங்கேயுமே மனித உயிர், வேற எந்த ஜீவராசியும் இதுவரைக்கும் அறிவியல் கண்டுபிடிச்சது இல்லவே இல்லை. இத்தனை உயிர்களை படைச்சு கடைசியா பூமிக்கு இயற்கை மனுஷன் அனுப்புது. ஏன் கடைசியா மனுஷன் அனுப்பிச்சு? பரிணாம வளர்ச்சியில மனுஷனுக்கு அப்புறம் வேற எந்த உயிரும் தோன்றவே இல்லை. அறிவியல் உண்மைப்படி, அறிவியல் இதுவரைக்கும் கண்டுபிடிச்சதுபடி கடைசியா பூமியில தோன்றின உயிரினம் மனிதன் தான். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுள் ஏன் மனுஷனை கடைசியா பூமிக்கு அனுப்பணும்னு யோசிச்சுப்பாரு. இயற்கை மேல நம்பிக்கை இருக்கிறவங்க ஏன் இயற்கை மனுஷனை கடைசியா பூமிக்கு அனுப்பியிருக்குன்னு யோசிச்சுப்பாரு. இதுக்கு முன்னால இத்தனை உயிர்களை நான் பூமிக்கு அனுப்பியிருக்கேன், இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு உனக்கு இருக்கு. அதனாலதான் இத்தனை உயிர்களுக்கு இல்லாத 1, 2, 3, 4 அறிவுகளை எல்லாம் தாண்டி 6வது அறிவோடு உனக்கு நான் இன்னும் கொஞ்சம் கூடுதல் செல்வத்தை சேர்த்து அனுப்புறேன். தயவு செஞ்சு இந்த உயிரினங்களை பாதுகாத்துக்கொள், தயவு செஞ்சு இந்த பூமியை அழியாம பாதுகாத்துக்கொள் அப்படின்னு தான் இயற்கை அனுப்புனதை நான் நம்புறேன். அப்படிதான் கடவுள் அனுப்புனதை நான் நம்புறேன். ஆனா மனிதன் இங்க வந்து அந்த நோக்கத்தை மறந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அப்படியே பின்னால திரும்பிட்டோம். இயற்கை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அழிக்கிறது, உயிரினங்களை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அழிக்கிறது, இந்த பூமியை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாசம் செய்யும். முந்தா நேற்று உலக யானைகள் தினம், ஒரு நூலகர் தின விழாவில் பேச போயிருந்தேன். ஒரு சின்ன கவிதையை சொல்லி தான் அங்கே பேச ஆரம்பிச்சேன். சூரியதாஸ் அவர்களுடைய இதே மாதிரியான 3 வரி கவிதை. கையை நீட்டி காசா கேட்கிறது யானை, காட்டை அல்லவா கேட்கிறது கோழி. 3 வரி தான். இந்த 3 வரி செய்யற சொல்ற செய்தி யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு கோயிலையும் கை நீட்டி கை நீட்டி கேட்குது, காசு வாங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணது யானைன்னு நான் நினைச்சேன். அப்படியே அங்குசத்தால குத்தி ஒரு பெரிய சங்கிலியால கட்டி வச்சு நீ ஆசீர்வாதம் பண்ணுனா யானை மட்டும் இல்லை யாருமே ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க. அது கொடுக்கறது சாபமாக தான் இருக்கும். அது காட்டுல சுதந்திரமா வாழ வேண்டிய ஒரு உயிரினம் இல்லையா? அதை கொண்டு வந்து அடைச்சி வச்சுட்டு வரங்கூட எனக்கு வரங்கூட எனக்கு கேட்கிற மனிதர்களா நம்ம மாறிட்டோம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம மரத்திலிருந்து எவ்வளவு பிறழ்ந்து வந்திருக்கிறோம். அப்ப யாதும் ஊரே யாவரும் கேளீர் மாதிரி பாரதியுடைய அன்பு செய்தல் உங்களுக்கு தொழில் தேவை. அதெல்லாம் ஆழ்ந்து படிச்சிருந்தோம்னா நம்ம அப்படி போயிருக்க மாட்டோம். ஆரம்பத்தில் நம்ம கிட்ட கதைகள் இருக்கு, ஆரம்பத்தில் நம்ம கிட்ட கவிதைகள் இருக்கு. அதை தினமும் வாசிக்கிறவர்களா, தினமும் கேட்கிறவர்களா, தினமும் பார்ப்பவர்களாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டி வந்ததுனாலதான் நமக்கு இந்த நிலைமை. நண்பர்களே, நீங்கள்லாம் படிக்கிறவங்களா இருப்பீங்க, வேலை செய்யறவங்களா இருப்பீங்க, குழந்தைகள் இருக்கிறவங்களா இருப்பீங்க, இன்னும் தாத்தா பாட்டிகளாகவும் இருப்பீங்க. நம்ம தவறு விட்டு வந்த நம்மளுடைய அறத்தை நோக்கி தான் நம்ம செல்லணும். தவறு விட்டு வந்து நம்மளுடைய நேர்மையான வாழ்வை நோக்கி தான் நம்ம செல்லணும். இந்த பணம், பொருள், நிலம் எல்லாமே அதுக்கப்புறமா தான் இருக்கும். வாழ்வதற்கு பொருள் வேணும், வாழ்வதிலும் ஒரு பொருள் வேணும் இல்லையா? கடைசியா எதை வச்சு நம்மளை எடை போடுவாங்க, எதை வச்சு இந்த உலகம் நம்மளை நினைவுல வச்சுக்கணும்? எத்தனை ஆயிரம் கோடி மனிதர்கள் இந்த பூமிக்கு வந்து வந்துட்டு போறாங்க, யாரை நம்ம நினைவுல வச்சிருக்கிறோம்? இந்த ஒரே ஒரு கேள்வியோட நான் இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். எத்தனை ஆயிரம் கோடி மனிதர்களை இந்த பூமி பார்த்துருக்கோம், யாரை நம்ம நினைவுல வச்சிருக்கோம்? இங்க படங்களா அங்க படங்களா இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க. இங்கெல்லாம் மிகப்பெரிய பணக்காரர்களுடைய படமா இருக்கு. இவர்களெல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர்களா? முதல்ல இருக்கிறவங்க பெரிய பணக்காரங்க தான், பெரிய செல்வந்தர் தான். அந்த பணத்தை எல்லாம் துச்சமா தூக்கி வீசிட்டு தொழுநோயாளிகளுடைய எச்சில கையில வாங்கினாங்க, தொழுநோயாளிகளை தூக்கி சுமந்தாங்க, அவங்க படத்தை வச்சிருக்காங்க. பணம் படைத்ததால் மட்டுமோ, பொருள் படைத்ததால் மட்டுமோ, வேற எது படைத்ததால் மட்டுமோ இந்த உலகம் உங்களை நினைவுல வச்சிருக்காரு. நம்ம மரணத்துக்கு அப்புறமும் நம்ம நினைவுல இருக்கணும் அப்படின்னா நாம் இந்த உலகத்துக்கு ஏதாவது செய்யணும். நமக்கு நாமளே செஞ்சுக்கிறதை தாண்டி இந்த உலகத்துக்கு ஏதாவது செய்யணும். அதை நீங்க தேடி கண்டடைறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு வழி உங்ககிட்ட இருக்குன்னா அது வாசிப்பு தான். புத்தகங்களை வாசிச்சா போதும், நம்ம எந்த வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். இது வரைக்கும் நீங்க வாசிச்சீங்களா இல்லையான்னு தெரியாது. ஒரு நல்ல புத்தகத்தை இன்னைக்கு நீங்க வாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே நமக்குள்ள அகம் திறக்கும், அதுக்குள்ள ஒரு சின்ன சுடர் எரியும், அதுக்குள்ள ஒரு ஒளி கிடைக்கும். அதன் மூலமாக இந்த உலகத்தை பார்க்கும்போது இன்னும் வெளிச்சமா இருக்கும். அதுதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். தயவு செஞ்சு வாசிப்பவர்களாக இன்றே நீங்கள் மாறுங்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மனம் நிறைந்த நன்றி. பாண்டியராஜா அவர்களுக்கு இந்த நிகழ்வை ஒருங்கிணைச்சதுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்கு நான் வாழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வாழ்த்தோட நான் நிறைவு பண்றேன். திருப்பூருடைய மிக முக்கியமான இலக்கிய அடையாளம், உண்மையை சொல்ல போனால் அவர் தமிழுடைய மிக முக்கியமான அடையாளம். இன்றைக்கு தொடர்ந்து அவர் விருதுகளாக கவனிக்கப்படுவது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அவருடைய எழுத்து அந்த மாதிரி சாமானிய மக்களின் பக்கம் இருக்கக்கூடிய எழுத்தாளர். சாயத்திரை ஆகட்டும், சுமங்கலி திட்டத்தை ஒட்டி அவர் எடுத்த குறும்படம் ஆகட்டும், அவருடைய திரைத்துறை சார்ந்து அவர் எழுதுவதில் கூட ஒரு நல்ல அறம் இருக்கும். அவ்வளவு அழகான சிறுகதைகளையும் நாவலையும் தமிழுக்கு கொடுத்தவர். அவருடைய சிலுவை நாவலுக்காக SRM பல்கலைக்கழகத்துடைய விருதை சமீபத்தில் அறிவிச்சிருக்காங்க. 23ஆம் தேதி அந்த நிகழ்வு நடக்குது. அவருக்கு என்னுடைய சின்ன அன்பா நான் ஒரு பொன்னாடையை அணிவித்து அவரை வாழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் அனுமதியோடு.
நூல் வெளியீட்டு விழா. நூல் வெளியிடுவதற்கு முன்பு நூல் எழுதும் நம்முடைய ஆசிரியரான நம் கி. பாண்டியராஜ் ஐயாவை பற்றி ஒரு சின்ன உரையாடல். பாசத்திற்கும் பண்புக்கும் நிறைந்தவரே, பல துன்பங்களுக்கு இடையில் நின்று ஜெயித்தவரே, பல தோல்விகளை பல மேடைகளாக சுமந்தவரே, வெற்றிகள் கிடைக்கவில்லை என்றாலும் பயிற்சி பட்டகமாக எடுத்துக்கொண்டு உன் பயிற்சி பட்டகத்தில் இன்று ஒரு வெற்றி மலராக நீ எழுதிய உன்னுடைய நூலானது இன்று உலகே ரசித்து பார்க்கும் அளவிற்கு ஒரு நாள் மாறும் என்று அன்பு வாழ்த்துக்கள் கூறி கி. பாண்டியராஜ் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களுடன் நூல் வெளியீட்டு விழா இதோ தொடங்குகிறது.
நூல் வெளியீடு செய்பவர் எழுத்தாளர் சுப்ரபாரதி மணியன் அவர்கள். பெற்றுக்கொள்பவர் கவிஞர் ரா. பூபாலன் அவர்கள். புத்தகத்தை வெளியிட்டவர்களுக்கும் பெற்றுக்கொண்டவர்களுக்கும்.